இரவின் இனிய கீதங்கள். அக்டோபர் 19. வாரி இறைத்தும் விருத்தி அடைவாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணியும் வறுமை அடைவாரும் உண்டு. உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்கும். எவன் தண்ணீர் பாய்ச்சுகிறானோ அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். நீதிமொழிகள் 11வது அதிகாரம் வசனம் 24 தொடக்கம் 25. நாம் தேவனை பற்றி அறிந்த அறிவுக்கு தக்கதாயும் அவரது உதாரண குணத்துக்கு தக்கதாகவும் நம் உதாரண குணத்தை நாம் வளர்த்து கொள்வதை தேவன் விரும்புகிறார் என்ற பாடத்தை இந்த வசனம் நமக்கு போதிக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் முற்றிலுமாக வறுமையில் விடப்படுவார்கள் என்று வேதம் எங்கும் கூறுவதில்லை. அவர்கள் கடந்த கால வாழ்வில் வசதி இருந்தபோது அதன் ஒரு பகுதியை தேவனுக்கென்று பயன்படுத்தவில்லை என்றும் கூறவில்லை. மேலே சொல்லப்பட்ட வசனம் இந்த பாடத்தை கொடுக்கிறது. அதாவது அனுதினமும் தேவன் நம்மை ஆசீர்வதித்த ஆசீர்வாதத்திலிருந்து ஒரு பகுதியை மிகவும் ஜாக்கிரதையாகவும் ஜெபத்துடனும் அன்புடனும் எடுத்து வைத்து தேவன் நமக்கு கொடுக்கும் ஞானத்தின்படி தேவனுடைய ஊழியத்திற்கென்று அதை விதைப்பதற்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். ரீபிரிண்ட் 1927.
வணக்கம். ஆழ்ந்த பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்துட்டு நீதிமொழிகள் புத்தகம், அதுல ஒரு சின்ன பகுதி தான். அதிகாரம் 11, வசனங்கள் 24, 25.
ஆமா.
அதையும் அதுக்கான ஒரு விளக்க உரையையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த விளக்க உரை வந்து இரவில் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு தொகுப்புல இருந்து எடுத்தது.
சரி.
இதுல நம்ம நோக்கம் என்னன்னா, தாராளமா இருக்கிறது, அதாவது கொடுக்கிற மனப்பான்மை, அது எப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான விளைவுகளை தருதுன்னு பார்க்கறது தான்.
இன்ட்ரெஸ்டிங்.
முதல்ல அந்த வசனங்களையே கேளுங்களேன். சிதறியும் பெறுகிறவன் உண்டு, மிதமிஞ்சி பிடித்து வைத்தும் வறுமை அடைகிறவன் உண்டு.
ஆமா.
தாராளமான ஆத்துமா செழிக்கும், தண்ணீர் பாய்ச்சுகிறவன் தானும் பாய்ச்சப்படுவான். இதுல ஒரு, எப்படி சொல்றது, ஒரு முரண்பாடு மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா ஆமா. சிதர்னா பெருகுமா, ஆனா ரொம்ப சேர்த்து வச்சா
குறையுமாம், வறுமை வருமாம். இதுதான் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இந்த பழைய ஞானம் இன்னைக்கு நமக்கு என்ன சொல்ல வருது, குறிப்பா அந்த விளக்கு உரையோட சேர்த்து பார்க்கும்போது.
சரி, அந்த விளக்க உரை என்ன சொல்லுதுன்னா, இறைவன் வந்து நம்ம கிட்ட அறிவை மட்டும் எதிர்பார்க்கல, மனசோட விசாலம் மட்டும் போதாது.
இதயத்தோட விசாலமும் வேணும்னு விரும்புறார். அதாவது தாராள குணம். இது வந்துட்டு கடவுளோட தாராளத்தை நாம புரிஞ்சுகிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நாமளும் வாழணும்னு காட்டுது.
ஓ, அப்படியா? ஆனா அந்த வசனத்தோட இரண்டாம் பகுதி மிதமிஞ்சி பிடித்து வைத்தும் வறுமை அடைகிறவன் உண்டுன்னு சொல்றது, அது கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா.
அதாவது ஒருவேளை நம்ம வசதியா இருந்தப்போ கொடுக்காம கஞ்சத்தனம் பண்ணிருந்தா அதுதான் பின்னாடி வர கஷ்டத்துக்கு காரணமா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் வருது. விளக்கு உரை இதை எப்படி பாக்குது?
இது ஒரு நல்ல கேள்வி. இங்கதான் அந்த விளக்குரை ஒரு முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்துது. ஆக்சுவலா பைபிள்ல எங்கேயுமே நீ முன்னாடி கஞ்சமா இருந்ததுதான் உன்னோட இப்போதைய வறுமைக்கு நேரடி காரணம்னு திட்டவட்டமா சொல்லப்படலையாம்.
அப்படியா? ஆச்சரியமா இருக்கு.
ஆனா இந்த நீதிமொழி வசனம் இருக்குதே, இது அந்த கருத்தை சொல்றதுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துல வருதுன்னு அந்த விளக்குரை சொல்லுது.
ஓ, அப்போ நேரடி தண்டனை இல்லைனாலும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்ல வருதா?
கரெக்ட். அது ஒரு நேரடி காரண விளைவு தண்டனை மாதிரி இல்லாம இது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கொள்கை, ஒரு பிரின்சிபல் மாதிரி. நம்ம கிட்ட வசதி இருந்தப்போ அந்த பணத்தை, நேரத்தை, மற்ற வளங்களை எப்படி பயன்படுத்தணும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்க இது தூண்டுது.
சரி சரி.
அந்த தேவைக்கு அதிகமாக பிடித்து வைப்பது அப்படிங்கிற செயல் பின்னாடி வர்ற சாத்தியமான பற்றாக்குறை அல்லது வறுமையோட இணைக்கப்படுதுன்னு சொல்லுது.
அப்போ இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டியது குற்ற உணர்ச்சி இல்ல, ஆனா ஒரு பாடம், ஒரு முன்யோசனையான அணுகுமுறை, அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. இது ஒரு குற்ற உணர்ச்சிக்கான அழைப்பு இல்ல, ஆனா ஒரு செயல் திட்டத்துக்கான அழைப்பு. அந்த விளக்க உரையே ஒரு பிராக்டிக்கல் ஐடியா கொடுக்குது பாருங்க.
என்னது?
நமக்கு தினமும் கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் இருக்குல்ல, அது பணம் இல்ல வேற எதுவா இருந்தாலும் சரி, அதுல ஒரு பங்க, ஒரு சின்ன பகுதிய கவனமா ஒதுக்கி வைக்கணும்னு சொல்லுது.
ஓ,
இது ஏதோ அப்பப்போ தோணும் போது செய்யற தானம் இல்ல, ரொம்ப கவனமா ஜெபத்தோட அன்போட அப்படி செய்யற ஒரு ஒதுக்கீடு.
புரியுது. ஒரு சிஸ்டமேட்டிக்கா செய்யணும்னு சொல்றீங்க.
ஆமா. இது வந்து கடவுளோட சேவைக்காக அவருடைய ஞானத்தோட வழிநடத்துதலோட நாம விதைக்கிற ஒரு விதை மாதிரி.
அந்த விதைங்கிற வார்த்தை நல்லா இருக்கு. விதைச்சாதானே முளைக்கும். அது பணத்துக்கு மட்டும் இல்லையே.
நிச்சயமா இல்ல. அதுதான் முக்கியமான பாயிண்ட். நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த விதைக்கிற கொள்கை உங்க நேரம், உங்க திறமைகள், உங்க கவனம், இப்படி மத்த வளங்களுக்கு எப்படி பொருந்தும்?
ஆமால, ஒருத்தருக்கு உதவி செய்ய நேரம் ஒதுக்குறது நம்ம திறமைய மத்தவங்களுக்காக பயன்படுத்துறது.
கரெக்ட். அதுவும் ஒரு விதமான சிதறுதல் தானே, அதுவும் ஒரு விதமான தண்ணீர் பாய்ச்சுறது தானே. அந்த வசனம் என்ன சொல்லுது?
தண்ணீர் பாய்ச்சுகிறவன் தானும் பாய்ச்சப்படுவான்.
ஆமா ஆமா ஆமா. அப்போ நாம கொடுக்கறது அது ஏதோ ஒரு வழியில நமக்கே திரும்ப வருது, செழிப்ப கொண்டு வருது.
அதுதான்.
ஆக மொத்தத்துல இந்த ரெண்டு வசனங்களும் இந்த விளக்கு உரையும் சொல்றது என்னன்னா, தாராளமா இருக்கிறது வெறும் ஒரு நல்ல குணம் இல்ல. அது நம்மளோட வளர்ச்சி, நம்மளோட பெருக்கம், நம்மளோட செழிப்பு, இதோட சம்பந்தப்பட்ட ஒரு வாழ்க்கை நெறி, ஒரு பிரின்சிபல்.
ஆமா, நீங்க கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஞானத்தோட எதை கொடுக்கறீங்களோ, நீங்களோ,
சிதறீங்களோ, ஆமா, சிதறீங்களோ இல்ல தண்ணீர் பாய்ச்சுறீங்களோ, அது நிச்சயம் வேறொரு வடிவத்துல உங்களுக்கே திரும்ப கிடைக்கும், உங்களை செழிப்பாக்கும்.
அந்த தண்ணீர் பாய்ச்சுகிறவன் தானும் பாய்ச்சப்படுவான்ங்கிறது எவ்வளோ உண்மை.
உண்மைதான். அது மட்டும் இல்லாம நமக்கு கிடைக்கிறத சும்மா அப்படியே வச்சுக்காம அதை எப்படி ஒரு நோக்கத்தோட, ஒரு அர்த்தத்தோட பயன்படுத்தலாம்னு யோசிக்கவும் இது தூண்டுது இல்லையா?
கண்டிப்பா. தினமும் கிடைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட இதை பார்க்கலாம்.
ஆமா.
ரொம்ப அருமை. சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. நீங்க யோசிச்சு பாருங்க.
சொல்லுங்க.
இந்த பெருகுவதற்காக சிதறுதல் அப்படிங்கிற கொள்கை, பண உதவி, தர்மம், இதையெல்லாம் தாண்டி உங்க வாழ்க்கையோட மத்த பகுதிகளில் எப்படி வெளிப்படுது?
நல்ல கேள்வி.
உதாரணத்துக்கு, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த, ஒரு அறிவை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதுல, இல்ல மத்தவங்களுக்காக உங்க நேரத்தை ஒதுக்குறதுல, இல்ல ஒரு நல்ல விஷயத்துக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து சில முயற்சிகளை செய்யறதுல.
ஆமா, எல்லாத்துலயுமே இது பொருந்தும் போல இருக்கே.
அதுதான். இது எல்லாத்துலயும் அந்த சிதறி பெருகும் தத்துவம் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கான ஒரு சிந்தனை.